போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இந்துக்களுக்கு அநீதி நடக்குது,
இந்துக்களுக்கு அநீதி நடக்குது,
இந்துக்களுக்கு அநீதி நடக்குது, அநியாயம்
அநியாயம் நடக்குது,
அநியாயம் நடக்குது,
நடக்குது,
விடவே மாட்டோம்,
விடவே மாட்டோம்.
விடவே மாட்டோம்.
இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேருவோம்,
இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேருவோம்,
ஒன்னா சேருவோம், கலவரத்தை
கலவரத்தை ஏற்படுத்துவோம்,
கலவரத்தை ஏற்படுத்துவோம்.
ஏற்படுத்துவோம்.
ஆமா, குஜராத் உத்தரப்பிரதேசம் மாதிரி ஆக்கி விட்டுருவோம்.
ஆமா ஆமா, குஜராத்
ஆக்கி விடுறோம்,
பீகாரை விட மோசம் ஆக்கி விடுவோம்.
ஆமா, ஆக்கி விட்டுருவோம்.
பீகாரோட மோசமாக்கும்.
மோசமாக்குறோம். இங்க பாருங்க, 6 மணிக்கு தீபம் ஏத்தணும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
மணி மட்டும் 6:05க்கு போச்சோ, லேட் ஆச்சோ, ஒரு கலவரம், பேரியர்லாம் பறக்க விடுறோம், போலீஸ் எல்லாம் அடிச்சு மண்டையை உடைக்கிறோம்,
என்ன 6:05லாம் இங்க வேலையே கிடையாது.
ஆமா,
6:01 ஆனாலும் அடிச்சு உடைக்கிறோம்.
அடிச்சு உடைக்கிறோம்,
6 மணிக்கு சார்பா ஏத்துறோம்.
மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி, அடிச்சு நொறுக்கிறோம்டா இன்னைக்கு எல்லாத்தையும்.
ஆ
நீதிமன்ற அவமதிப்பு போடுறோம்.
ஆ
ஆமா ஆமா,
ஓடுறோம்.
ஆமா, ஜட்ஜு நம்ம ஆளுதான் தெரியும்ல.
ஜட்ஜு பத்தி சொல்லும் போதாண்டா எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ஏய், ஜட்ஜு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கான், நீ இன்னும் கேஸ் போட்டுருவாங்கடா.
தெரியாதா அதெல்லாம் உனக்கு?
ஏய், கேஸ் போட்டுருவாங்கடா, சொல்றான்.
கேளு, அங்க கேளு.
என்ன நீ அந்த டிவி கேஸ் அந்த ஜட்ஜு பத்தி பேசுற, அதனால சொல்றிய கேஸ் போட்டுருவேன்.
ஆ
ஆ
டிவிகே வழக்குல தீர்ப்பு கொடுத்த நீதிபதி செந்தில்குமார இந்த அனில் குட்டிங்க என்ன பண்ணாங்கன்னா, சொந்த பிரச்சனை, அதாவது இப்ப அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கல்யாணத்துக்கு போனது, காது குத்து போனதெல்லாம் கேவலப்படுத்துனாங்க, அதனால தூக்கி அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க.
ஆ
நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த நம்ம ஜிஆர் அவர் வந்து கொள்கையை வச்சு பேச போறோம்.
ஆ ஆ
ம்
அவர் தனிப்பட்ட வாழ்க்கை இல்ல, அவர் உட்கொண்டிருக்காருல ஒரு கொள்கை, ஏற்றுக்கொண்டு நடக்கிறார்ல.
ஆ ஆ ஆமா,
கிடைக்கிற மேடையெல்லாம் சனாதனம்டா, நம்ம சனாதனம் என்ன நம்மாத்து பிள்ளைங்க அப்படின்னு தான் பேசுறாப்புல.
ஆ
அதனால நம்ம அந்த கொள்கையை எடுத்து நம்ம பேசலாம்.
ஆ ஆ
நம்ம ஆளுதான். அப்ப பிரச்சனை இல்லை, அப்ப பேசலாம்.
ஆ
அதுலயும் ஒரு மேட்டர் தெரியுமா,
ஆ
ம்
அவர் அப்போவே ஜட்ஜா இல்ல அட்வொகேட்டா இருக்கும் போதே அவாக்காக பல வேலைகள் செஞ்சிருக்காருடா, புனிதமான காரியங்கள்லாம்.
ம்
ஆமா, ஒரு பொண்ணு அமெரிக்கா போக வேண்டிய பொண்ணா,
ஆ
ம்
நம்மாத்து பொண்ணு,
ஆ
ம்
அது என்ன பண்ணிடுச்சுன்னா ஆக்சிடென்ட் பண்ணிடுச்சு.
ஆ
ரோடு ஆக்சிடென்ட் நடக்கதானே செய்யும்,
ஆமா
ஆமா.
அது ஒரு ஆளு செத்து போயிட்டார். ஆக்சிடென்ட்னா சாக தானே செய்வாங்க, செத்து போயிட்டார்.
ஆமா
ஆமா.
ஆ
ம்
அப்ப அது அந்த பொண்ணோட அண்ணன் என்ன செய்யறாருன்னா, ஒரு டிவிஎஸ்ல ஒரு உயர் அதிகாரியை பார்த்து, அவரு நம்ம ஜிஆரை வந்து பார்த்து சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
நம்ம ஜிஆர் குதிச்சுட்டார், நம்மாத்து பிள்ளை எப்படி ஆக்சிடென்ட் பண்ணும், சனாதனத்தை மேற்கொண்ட பொண்ணு எப்படி ஆக்சிடென்ட் பண்ணும் அப்படின்னு கொதிச்சுட்டார்.
ஆமா ஆமா ஆ
நான் காப்பாத்துறேன் அப்படின்ட்டு விக்டிமோட சாட்சியை இந்த கார் ஏத்துச்சு, அவ்வளவுதானே, இப்ப பாரு அப்படின்னு கார் ஏத்துது உண்மைதான், ஆனா வண்டி ஓட்டுனா இந்த பெண்ணு பொம்பளை இல்லை
ஆ
ம்
ஆம்பளையாள் அப்படின்னு கேஸே மாற்றிண்டாருன்னா வரேன்.
பேஸ் பேஸ்.
ஆமா, ஐயோ இதை நான் சொல்லலை,
ஆ
ஆ
ஆ
அவரே சொல்லியிருக்கார் ஒரு மேடையில.
அப்படியா?
அப்படி.
ஆமா, அதனால அது ஏன் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்?
ஆ
ஆமா, வந்தாலே பாப்போம்.
வந்த மேட்டர் பார்த்து.
ஆ அந்த
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அது இல்லாம இது thiruparankundram malai ஏறும் போதே பாதி வழியிலே ஒரு தீபம் இருக்கும் மாமா,
ம் ம்
ஆ
ஆ
அதுலதான் விளக்கு ஏத்துவாங்க அப்படின்னு இந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் போஸ்,
ஆ ஆமா
ஆமா.
சே போஸ் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஆ
அது மட்டும் இல்ல, இதே தான் அந்த மனுக்களையும் அந்த நம்ம ஆளு ராம சீனிவாசனா ராம ரவிக்குமார் அவரே போட்டிருக்காராம்.
ஆமா,
ஆ
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, நாங்க கலவரத்தை ஏற்படுத்துவோம்.
அவ்வளவுதான்.
அதெல்லாம் வெளில எப்ப பரப்புற?
ஆ அத வெளில
ஆமா,
கலவரத்தை ஏற்படுத்தணும்
சொல்லாத.
ஏற்படுத்துவோம்.
ஆ
அதுக்கு தான் தர்கா பக்கத்துல ஏத்தணும்னு சொல்லி
ஆ
ஆமா
வச்சிருக்கோம்.
ஆ
ஆ
ஆமா, இவ்வளவு நாள் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா ரெண்டு பேருக்குள்ள?
ஆமா.
இல்ல,
இல்ல.
ஆனா நாம இனிமே பிரச்சனை இருக்குன்னு கலப்போம்.
நம்ம வந்துட்டோம்ல, இதுக்கப்புறம் பிரச்சனை தான்.
நம்மளோட வேலை என்ன?
ம் ம்
நம்மளோட வேலை இந்த மாதிரி ஏதாவது சண்டையை மூட்டி விட்டு ஏதாவது பண்றதுதான். அதை நம்ம
குளிர்
ஆ
கரெக்டா பண்ணுவோம்.
காயணும்டா அதுலதான்.
ஆ
நம்மளதான் அதை
அது அது இருக்கட்டும்.
ஆமா,
இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கெட்டப்ஸ்.
யாரு?
ஏய் ஆமாப்பா,
முற்போக்கு சக்தி.
ஆ முற்போக்கு.
ஏன்னா தமிழ்நாடு வந்து முற்போக்கு பூமி, மத நல்லிணக்கெல்லாம் முக்கியம்னுவாங்க.
ஆ
ஆ
திடீர்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்மள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னப்பா பண்றது?
ஆ
கெடப்ஸ் கெடப்ஸ் வருவான்.
யாரு யாரு சொல்ற, யாரு வருவாங்க?
கிடப்பு வருவார்ல.
நம்ம கெடப்ஸ் சிரிப்பு காட்டாதம்மா. அவர்
கேடப்ஸ் வந்து போட்டிருக்கிறதா வெள்ளை. நீ அந்த வெள்ளை துண்டை லைட்டை அப்படி எடுத்து பார்த்தா இதே கலர் தெரியும்.
ஆ
கடைசியா நீ பாக்கலையா? என்ன கோவில் நிலத்தை எடுத்து கல்லூரி கொடுக்குறீங்க முதல்வர்களே அப்படின்னு நமக்காக பேசுறியா?
ஆமா ஆமா
கோவில் காணிக்கை எடுத்து
ஆமா ஆமா
வாடை அடிச்சது.
கொடுக்குறாரு. ஆமா, அது இல்லாம அவர் இல்லைனாலும் பேசி அடிச்சிருவாரா?
சும்மா.
அவங்க மேல இருந்து சொன்னாதான் அடிப்பாரு. அதெல்லாம் அவர் சொல்ல மாட்டாரு.
ஆமா.
சரி, அவர் அடிக்க மாட்டாரு. சரி, அண்ணன் வந்துட்டாருன்னா
ஆ
ஆ எங்க முப்பாட்டன்
முப்பாட்ட
ஆமா,
அப்படி இப்படின்னு தான் இருப்பாரு.
முருகன்லாம் பேசிட்டு இருக்காரு அவருக்கு.
ஐயோ அண்ணன் பேசினாருன்னா எல்லாரும் அடி
வரமாட்டார்.
ஆ
வர மாட்டாரா?
அவர் புள்ளைக்கு காது குத்தா ஏதோ ஒண்ணுக்கு
ஆ
ஆ
என்ன மந்திரத்தை கேட்டார் தெரியல.
ஆ
ஆ
சுவாக அத்திரமண சுவாக உத்திரவாணி சுவாக.
ஆ
தேங்காய் கூட உடைச்சாரேப்பா.
அவர்தான் எப்போ கன்வெர்ட் ஆயிட்டாரியா. அவர் போட்டிருக்கிற கருப்பு, அதை லைட்டா இப்படி விளக்கி பார்த்தா தெரியும் சிவப்பு, சாரி காவி.
ஆ சரி சரி.
அது அந்த மாதிரி நம்ம ஆளுங்களாம் மாறிட்டாங்க. நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
சரி, அந்த கரிஷ்மா லீடரு,
ஏய், இப்ப புது
கரிஸ்மா இல்லப்பா, அது கரிஸ்மேட்டிக் லீடர்.
கரிஷ்மாட்டிக் லீடரு.
கரிஷ்மா எல்லாம் கரிஷ்மா கரிஷ்மா தான் சொல்லி நிக்கிறாங்க.
ஆ
சரி, ஏதோ ஒரு கருமம்
ஆமாப்பா, யங் பொலிட்டீஷியன் அவர் வந்துட்டாருன்னா என்ன பண்றது?
ஏ, அவர் வந்து எல்லாரும் இன்னொன்னு தெரியுமா, நம்மளோட கொள்கை எதிரி வேற பேசிட்டு இருக்காரு.
யங்ஸ்டர்ஸ்லாம் பின்னாடி தான் இருக்காரு.
அதனால
பேசிட்டானே இருக்காரு, செய்யறாரா?
ஆமா, அது ஒண்ணு கரெக்டு தான்.
பேசி தடையா இருக்காரு.
கரெக்டு தான்.
கரூருக்கு அப்புறம் எவ்வளவு விஷயம் நடப்பு பண்ணியிருக்கோம், நம்ம ஆளுக்கு சைடுல இருந்து எவ்வளவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் மாட்டுக்கறியை கொண்டு போறான்னு சொல்லி எத்தனை இஸ்லாமியர்களை அடிச்சிருக்கோம்.
ஆ
ஆ
அந்த கொஞ்சம் இதே நேரத்துல தானே அந்த மசூதி அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் ஓடிச்சாங்க.
ம்.
ஆ ஆமா ஆமா.
ஆ இல்ல.
அப்பதான் குரல் கொடுத்தாரா? நீ கவலைப்படாதியா. ஐயோ, கரூர் முன்னாடி
ம்
ஆ ஆமா,
50% நம்மள அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ
கரூர் பின்னாடி 0% நம்மள அடிக்கிறாரு.
விசுவாசம் இருக்கும்ல,
ஆமா,
இருக்கணும்ல,
விசுவாசம் இல்லாமலா?
ஆ
இருக்கணும்ல.
அதுக்கு முக்கிய காரணம் சிபிஐ.
ஆ
சிபிஐ இருக்க வரைக்கும் இருக்கும்.
அதெல்லாம் வந்து அப்படி ஒரு ஆள் நமக்கு கிடைக்கிற கஷ்டம். அதுவும் பார்த்தியா இல்லையா, எத்தனை விஷயத்துக்கு அமைதியா இருக்காரு.
ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் தென்காசியில் நடக்கிற விபத்துக்கு காது கேட்குது அவருக்கு.
ஆ
இங்க எங்கேயோ இது பண்றதுக்கு அறிக்கை போடுறாரு. நேற்று நைட்டு நடந்து இன்னைக்கு போடாம இருக்காருன்னா எவ்வளவு பெரிய புனிதமானவரா நமக்கு இருக்காரு.
கரெக்ட்.
எப்பா அவரு படத்துல முஸ்லிம்களை எதிர்க்கிறாரு, நம்ம நேர்ல எதிர்க்கிறோம், எல்லாம் ஒண்ணுதானே, விடுங்க.
ஆ
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, அவரு நம்ம ஆளுதான்.
ஆ
ஏன்னா எத்தனை படத்துல இஸ்லாமியர்களாலே மோசமானவங்க, இஸ்லாமியர்கள் இந்தியாவோட அமைதியை சிதைக்கிறாங்க, இஸ்லாமியர்கள்லாம் வந்து தீவிரவாதிகள்னு அவரே படத்துல காமிச்சவர் தானே.
ஆ.
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு படமாவது நமக்காக எடுத்திருக்காரா? நம்மளை எதிர்த்து எடுத்திருக்காரா?
நம்மளுக்கு ஆதரவாக தான் எடுத்திருக்காரு.
ஆயுதம் எடுக்கிற அனைவருமே தீவிரவாதி தானே கொள்கைக்காக.
ம்.
அப்பனா இந்த நாட்டுல நம்ம வேலு சூலாயுதத்தை எடுத்து இஸ்லா கோவில அடிச்சு நொறுக்குனதுல நம்மளாம் தானே. அப்ப நாமளும் எதிர்த்து என்னைக்கு ஒரு படம் எடுத்திருக்காரா?
கரெக்டு
பீஸ்ட் வேலாயுதம் துப்பாக்கி மாதிரி வந்துச்சா ஒரு படம் வந்துச்சா கப்பாக்கின்னு?
ம்ஹும். ம்ஹும்.
இல்ல இல்ல, அந்த
கரெக்டு மாப்பிள்ள,
ம்ஹும்.
ஏன் நம்ம ஆளுங்கிறது?
கரெக்டு மாப்பிள்ள.
ம்.
இதெல்லாம் தேவையில்லாம பேசுறோம்.
ஆமா.
ம்.
நம்மளோடது என்னது? போராட்டம் பண்றது.
ம்.
நம்ம வந்து அமைதியை கெடுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ஆமா
அவ்வளோதான்.
அதுக்கு என்ன வேலை?
ஆமா,
ஏன் மாப்பிள்ள நம்ம இவ்வளோ சண்டை போடுறோம், இவ்வளோ இது பண்றோமே, நம்ம ஒரு இடைநிலையில இருக்கோம்.
இடைநிலை. ஆமா ஆமா.
நம்மள அந்த கருவறைக்குள்ள விடுவாங்களா?
ஆ,
ஆமா,
அது தீட்டு.
ஆ
ஏன் நமக்கு என்ன, நமக்கு கீழே ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி சொல்லி நம்மள பெருமையா இருக்கணும்யா.
நம்ம இந்துல.
ம்.
நமக்கு மேல ஒருத்தன் இருக்கானேன்னு அசிங்கப்படக்கூடாது.
சரி மாப்பிள்ள,
நமக்கு கீழே அப்படி உருட்டிக்கலாம்.
ஆ
ம்.
சரி விடு.
சரி.
புரியுதா?
ம்.
அவங்களுக்கு கீழே நம்ம இருக்கோம், நம்ம கீழே இன்னொருத்தன் இருக்கான், அதை விடு.
அவங்க கோயில் கூட அந்த தம்மா தூண்டு எட்டு கட்டு ரூம்ல போறோம்னா என்ன போகலாம் என்ன நம்மளா புரிஞ்சுக்குவோம் அப்படி.
<laughs>
சரி, நம்ம போக தேவையில்ல.
ம்.
நம்ம யாரை கும்பிட்றோம்? கருமாரியம்மனையோ காளியம்மனையோ
ம்.
ஆ
ஐயனாரையோ முனி ஐயா எல்லாரையும்
ஐயனாரு, ஆயிரம் கண்ணாத்தா, வேப்பிலைக்காரி, குலதெய்வங்கள் இருக்காமா.
ம். ம்.
எல்லாரையும் கும்பிடுறோம்.
ஆமா ஆமா.
ம்.
அவங்க நம்ம கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்களா? அவங்க
அதெல்லாம் பண்ண மாட்டாங்கப்பா.
அவா ஏ அவர் எப்படியா நம்ம கடாவட்டு நம்ம வந்து நம்மளும் இந்து அவங்களும் இந்து தான் இல்லைன்னு சொல்லல.
பண்ணுவாங்களா?
ஆ
இருந்தாலும் நம்மளோட கோயிலுக்கு வந்து அவங்க வந்து அது அபிஷ்டு பட்டு
ஆ.
தீட்டு.
என்னடா நீ அதெல்லாம் வரமாட்டாங்க.
சரி உடியா, அதையும் உடியா.
ம்.
இவங்களும் இவங்களும் ஒண்ணு சேருவாங்களா சொல்லு.
நீ என்ன தெரியுமா கேக்குற? இந்தியா பாகிஸ்தான் ஒன்று சேருமான்னு கேக்குற.
இந்துக்கள் தாயா, இந்துக்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமோ நம்ம சொல்லிக்கலாம், இந்துக்கள்லாம் ஒண்ணு சேருங்கன்னு.
ம்.
ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதியா.
யோ, அப்புறம் என்னத்துக்கு ஏன் இந்த இது வருது வாயில எனக்கு நல்லா
ஏய் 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 போடு போடு போற்று போற்று, இல்லைன்னா முத்திரை குத்திடுவோம் போற்று.
சும்மா.
பாரு அதெல்லாம் விடாதீங்க. பாரு இப்போதைக்கு நமக்கு பிரச்சனை என்ன, கலவரத்தை ஏற்படுத்துறோம் அவ்வளவுதான்.
ம்.
ஆ
நான் இங்க இருக்க பிரச்சனையை நீ இதெல்லாம் பேசக்கூடாது சரியா?
சரி சரி சரி.
சரி, அப்ப சரி, அப்ப சரி.
ஆமா. போலீஸ் வந்துட்டாங்க, அரெஸ்ட் பண்றாங்க.
ஆ
ஐயோ.
சரி சத்தம் இல்லாம போய் ஏறுவோமா?
ஆ.
சத்தம் இல்லாம இப்ப பாரு, ஏன்னா என் வயிறு எரியுதுல, நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவீங்க.
ஆ.
அப்புறம் நான் படுக்கிறேன் கீழே,
கை தட்டுறாங்க.
இரு தள்ளி போடுங்க, தீபம் எரியுது, தள்ளி போடு, தாடி தாடி கரிக்கிற போது அப்படியே தள்ளி போடு.
நாசமா போயிருவீங்க. நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
போதும் போதும் எந்திரி, போதும் எந்திரி. எந்திரி.
ஏன் வா.
போவோமா? போய் ஏறுவோமா?
போலாம் மாப்பிள்ள, கை தட்டுறாங்களா?
ம்.
நம்ம கைது பண்ண நம்மளை அரெஸ்ட் பண்றதுதான்.
ஆ.
ஆ சரி போ, அமைதியா போயிரு.
ம் ம்.
ஏறு.
ம்.